ஓம் சக்தி தாயே துணை என் அன்பு குழந்தையின் இன்று உன் வராகியம்மா உனக்கு மட்டுமே சொந்தமான அதிசக்தி வாய்ந்த வாக்கினை கொண்டு வந்துள்ளேன் இன்று என் குழந்தை இந்த நாளில் உன் த உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன் காலம் முழுவதும் வாழ்க்கையில் கஷ்டங்களை பார்த்த உனக்கு ஒரு நாள் என்னும் சந்தோஷத்தை கொடுத்துவிட வேண்டும் என்று தான் உன் தாயானவள் நான் இன்று உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன் என்னுடைய வாக்கினை இந்த வராகியின் வாக்கினை எத்தனையோ குழந்தைகள் தினமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் சிலர் இப்பொழுதுதான் புதிதாக கேட்கத் தொடங்கி இருப்பார்கள் என்றும் சிலர் கண்களுக்கு நான் இனிமேல்தான் படவும் போகிறேன் ஏன் தெரியுமா இத்தனை நாட்களும் என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என்னுடைய குழந்தைகள் ஓரளவுக்கு மன தெளிவு என்பதனை பெற்றிருப்பார்கள் வாழ்க்கை என்றால் என்ன என்பதனை புரிந்து கொண்டிருப்பார்கள் இதனால் வரையிலும் அவர்கள் பட்ட பல விஷயங்களிலிருந்து ஒன்று மட்டும் அவர்களுக்கு இப்பொழுது தெளிவாக புரிந்திருக்கும் அது என்ன தெரியுமா வாழ்க்கையில் தொலைந்து போன ஒரு விஷயத்தை தான் தேட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் விட்டு விலகிச் சென்ற விஷயத்தை நினைத்துக்கூட பார்க்க கூடாது என்பதுதான் நான் எதற்காக இப்பொழுது இப்படி சொல்கிறேன் என்றால் என் குழந்தையே ஒரு உறவு அல்லது ஒரு பொருள் எதுவாக இருந்தாலும் உன்னை வேண்டாம் என்று அது விலகி செல்கிறது என்றால் அதன் பின்னால் நீ தேடி அதனை அழையக்கூடாது தேடல் என்பது தொலைந்த ஒரு விஷயத்திற்காகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அல்லது புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்காகத்தான் வேண்டுமே தவிர உன்னை வேண்டாம் என்று விட்டு சென்ற ஒரு விஷயத்திற்காக அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் இதை இத்தனை நாட்களும் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற குழந்தைகள் என்றோ உணர்ந்திருப்பார்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நம்முடைய மனதை போட்டு குழப்பிக்கொள்ள கூடாது என்று நிச்சயமாக அதனை அவர்கள் உணர்ந்து இருப்பார்கள் இப்பொழுது என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் குழந்தையே நீ நிச்சயமாக இது போன்ற ஒரு மனமாற்றத்தை கொண்டு வர வேண்டும் உனக்கு உன்னை பற்றிய கவலைதான் முதலில் இருக்க வேண்டும் நீ நன்றாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தவர்களைப் பற்றி கவலைப்பட முடியும் அடுத்தவர்களின் மீது உனக்கு கவலை வருகிறது என்றால் நீ உன்னுடைய செயலில் ஒழுங்காக இருக்கின்றாயா உன்னுடைய காரியங்கள் எல்லாம் சரியாக நடக்கின்றதா நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை இருக்கிறதா என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் நீ புழுவாக இருக்கும் வரை உன்னை விட்டு தள்ளி நிற்கின்ற இந்த உலகம் நீ பட்டாம்பூச்சி ஆன பிறகு உன்னை ரசிக்கவும் வர்ணிக்கவும் உன்னை மிகவும் பிடிக்கவும் பின் வரும் கஷ்டம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை யாரும் உன் அருகில் வரமாட்டார்கள் கஷ்டங்கள் உன்னை விட்டு எப்பொழுது விலகி செல்கிறதோ அப்பொழுது நீ நல்ல நிலைக்கு வந்துவிட்டாய் என்றால் இவர்கள் எல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்து விடுவார்கள் இந்த உறவுகள் எதற்காக வென்று ஒரு நிமிடம் நீ சிந்தித்துப்பார் சில நேரங்களில் இது போன்ற உறவுகள் உன்னை விட்டு சென்று விட்டதை நினைத்து மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய் ஒருமுறை புரிந்து கொண்டால் இது போன்றவர்கள் நமக்கு தேவையில்லை என்பதை உணர்ந்து கொள்வாய் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எவையுமே உன்னை காயப்படுத்தி விடாது என் குழந்தையே வளம் வாய்ந்த சிங்கம் கூட வேலினுடைய பொறியில் மாட்டிக்கொள்ளும் ஆனால் நரிகள் ஒரு நாளும் மாட்டுவது கிடையாது அதனால் நரிகளைப் போல சௌந்தரியமாக வாழ பழகு ஏனென்றால் இந்த அதிகமாக இங்கு அதுதான் அதிகமாக இருக்கிறது நீ எப்பொழுது சிக்குவாய் உன்னை எப்பொழுது அதனுள் தள்ளிவிடலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள் அதனால் சாமர்த்தியத்தனம் இங்கு அதிகம் தேவை சாணக்கிய தனம் அதைவிட அதிகம் தேவை என் குழந்தையே இவற்றையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ பழக வேண்டும் உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா உண்மையாக எல்லோரையும் நேசிப்பது அதற்காக உன்னை நேசிக்க கூடாது என்றெல்லாம் நான் சொல்லவில்லை உண்மையான அன்பு உனக்கு அங்கிருந்து கிடைக்கிறது என்றால் அவர்களின் மீது நீ உண்மையான அன்பு வைப்பது எந்த தவறும் கிடையாது அதுவே உண்மையான அன்பினை காட்டத் தெரியாதவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் நடிக்க தெரிந்தவர்கள் இவர்களுக்காக எல்லாம் என் குழந்தை ஒரு நாளும் நீ எதை நினைத்தும் வேதனை பட்டு கொண்டிருக்க கூடாது அந்த அன்பை அவர்களிடத்தில் எதிர்பார்க்கவும் கூடாது என்று தான் நான் சொல்கின்றேன் நமக்கு கொடுத்து வைத்தது இவ்வளவுதான் என்று நினைப்பவர்களினுடைய வாழ்க்கை அதற்கு மேல் ஒரு நிமிடம் கூட உயிரப்போவது கிடையாது ஏனென்றால் மனதளவில் எல்லா கதவையும் அவர்கள் மூடி வைத்து விடுவார்கள் அதனால் அம்மா எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்லி கொண்டிருக்கின்றேன் உன்னுடைய மனது என்ன நினைக்கிறதோ உன்னுடைய மனது நீ எதுவாக போகிறாய் என்று சொல்கின்றதோ அதை நீ சரியாக செய்ய வேண்டும் அப்பொழுதுதான் நீ உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு சந்தோஷம் அடைய முடியும் தனிமை கிடைத்து விட்டது அம்மா நான் தனியாக இருக்கிறேன் எனக்கென்று யாரும் இல்லை என்று என் குழந்தை நீ வேதனைப்படுகிறாய் என் குழந்தையே தனிமை எப்பொழுது உனக்கு கிடைக்கிறதோ அந்த நிழலில்தான் உன்னை பற்றியும் பிறரை பற்றிய உண்மைகளையும் உன்னால் அறிய முடியும் சலசலப்புக்கு இடையில் எந்த தெளிவும் கிடைக்காது தனிமையிலிருந்து பார் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும் நிச்சயமாக சில நட்புகள் வாழ்க்கையில் சிலருக்கு அருமையாக கிடைத்துவிடும் நட்பு என்பது ஒரு புத்தகத்தை போன்றது அதை எழுதுவதற்கு பல நாட்கள் ஆகும் ஆனால் அந்த புத்தகத்தை கொளுத்தி போடுவதற்கு நீண்ட நாட்கள் ஆகாது ஒரு நொடி அதனால் அதனால்தான் கிடைத்திருக்கின்ற பல நட்பினை சரியாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அந்த நட்பினை நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் யாருக்கும் அத்தனை எளிதாக கிடைத்து விடாத வரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள சொல்ல முடியாத சோகங்களும் சொல்ல முடியாத நினைவுகளும் ஒவ்வொருவரின் மனதிற்குள்ளும் நிச்சயமாக இருக்கிறது ஆனால் இவை எல்லாவற்றையும் மறந்து வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் அது முடியவில்லை ஆனால் அதே நேரத்தில் அதை நினைத்துக்கொண்டே கொண்டே சொல்லிக்கொண்டிருந்தால் நிம்மதி இல்லாமல் போய்விடும் அதனால் என் குழந்தையே இவனுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சோகங்களை எல்லாம் மறைத்து கொண்டு வாழ்கிறாய் என் குழந்தையே செடியாக இருக்கும் பொழுது ஆடு அந்த செடியை கடித்து உண்ணும் அதே செடி மரமான பிறகு கடித்த ஆடுகள் அம்மரத்தின் நிழலில் படுத்து உறங்கும் இதற்கு பெயர்தான் வெற்றி அந்த மரம் பெற்று இருக்கின்ற வெற்றி இந்த வாழ்க்கையில் பொதுவாக உன்னுடைய குறிக்கோள்களை யாரிடத்திலும் சொல்லாது எப்பொழுதும் அது நடக்கும் என்று யாருக்குமே தெரியாது அதனால் எந்த ஒரு திட்டம் வைத்திருந்தாலும் அதனோடு இன்னொரு திட்டத்தை நீ சேர்த்து வைத்துக்கொள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ பொறுமையை கைவிடாமல் இருக்க வேண்டும் பணிவோடு முடியாது என்று சொல்ல தெரிந்து கொள்ள வேண்டும் ஒரு விஷயத்தை உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் அதை கேட்பவருக்கு உன்னால் பதில் சொல்ல முடியவில்லை என்றால் கோபம் வருகிறது அந்த நேரத்தில் அந்த கோபத்தை அடக்கிவிட்டு நிச்சயமாக இதனை செய்ய முடியாது என்று சொல்ல வேண்டுமே தவிர தேவையில்லாமல் மனதிற்குள் கோபங்களை வளர்த்து உடல்நிலையை நீ கெடுத்து கூடாது அம்மா என்று வந்ததன் நோக்கம் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கவும் உனக்குள் இருக்கின்ற சில சந்தேகங்களை போக்கவும் நான் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்ற பல நல்ல விஷயங்களை நடக்கும் நம்பிக்கையோடு என் குழந்தையே நீ காத்திருக்க வேண்டும் இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் பொழுது அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்து மருந்தாதே நீ நல்லதை நினைத்தால் நல்லது மட்டும்தான் நடக்கும் உன் வாழ்க்கையில் நீ எதை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அது நிச்சயமாக நடந்தே தீரும் அனைத்திலும் நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக எல்லாவற்றிலும் நீ தைரியமாக இரு ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது உனக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நிச்சயமாக அந்த நேரம் உன்னை தேடி கொண்டு வந்து கொண்டே இருக்கும் அதை நான் உருவாக்கித் தருகின்றேன் யாருக்காகவும் நீ பகிர்ந்து ஓடி ஒளிந்து இருக்காது உன்னுடைய வாழ்க்கை உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் தெளிவாக என் வாக்கின் மூலமாக ஒவ்வொரு நாளும் சொல்லி கொண்டுத்தான் இருக்கின்றேன் ஆகையால் எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாமல் உன்னுடைய விஷயத்தில் நீ தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் இரு நம்முடைய வேண்டுதல் நிச்சயமாக வராகியானவள் நடத்தி கொடுப்பாள் என் வராகி அம்மா இருக்கும் பொழுது நான் எதற்காக பயப்பட வேண்டும் என் அம்மா இருக்கின்றால் அனைத்தையும் அவள் பார்த்துக்கொள்வாள் கொள்வாள் என்கின்ற தைரியத்தை உன் மனதிற்குள் வைத்துக்கொள் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்